90s கனவு கன்னியா வந்த ஜோதிகா வாலி படத்தில் நடித்து அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் டாப் ஹீரோக்கள் கூட படம் பண்ணி தன்னோட மார்க்கெட்டை மிகப்பெரிய அளவில் உயர்த்திக்கிட்ட இவர் Suriya வை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் சில வருஷங்கள் சினிமாவில் நடிக்கல. ஆனா இவரை சினிமா விடவே இல்லை, துரத்திட்டே இருந்ததால் 36 வயதினிலே படத்துல நடிச்சு மீண்டும் என்ட்ரி கொடுத்தாரு. தொடர்ந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் உள்ள கதைகளை நடிச்சிட்டு வருவதால ஜோதிகாவோட மார்க்கெட்டு இன்னைக்கும் உச்சத்தை எட்டி இருக்குது. கைவசம் ஏகப்பட்ட படங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட ஜோதிகா ஹிந்தி படத்துல ஹீரோயினா நடிச்சிட்டு தமிழ்ல வாலி படத்துல கெஸ்ட் ரோல்ல நடிச்சு அறிமுகமானாரு. இது குறித்து ஜோதிகா கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னது என்னன்னா, வாலி படத்துல கதாநாயகியா நடிக்க வேண்டியது நான் தான். எஸ்.ஜே. Suriya என்ன கதாநாயகி ரோல்ல நடிக்க தான் கேட்டாரு. அதுதான் என்னுடைய அறிமுக படமாகவும் இருந்துச்சு. ஆனால் நடுவில் ஹிந்தி படம் ஒன்று வந்துருச்சு. இரண்டு படத்துக்கும் கிளாஷ் ஆனதால அந்த படத்தை விட்டுட்டு வெளியே வந்துட்டேன். மீண்டும் எஸ்.ஜே. Suriya என்கிட்ட வந்து வாலி படத்தில் இந்த சின்ன கெஸ்ட் ரோலில் பண்ணுவீங்களான்னு என்கிட்ட கேட்டார். நான் அந்த படத்தை விட்டுட்டு அப்படியே வந்திருக்க கூடாது, அது ஏன் தப்பு தான், கண்டிப்பாக இந்த ரோல் பண்ணி தரேன்னு நடித்தது தான் வாலியில் அந்த சின்ன கதாபாத்திரம்னு சொல்லி பதிலளிச்சிருக்காரு ஜோதிகா.